Om Sri Sairam. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Sai பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி எப்போது வருகிறது தெரியுமா? ஆகஸ்ட் 16ஆம் தேதியா அல்லது ஆகஸ்ட் 17ஆம் தேதியா? கிருஷ்ணரை எப்போது வழிபட சிறந்த நாள் என்று நாம் இந்த பதிவில் அறிந்து கொள்வோம். பகவான் கிருஷ்ணர் தீமைகளை அழித்து நன்மைகளை நிலைநாட்டுவதற்காக அவதாரம் எடுத்தவர் என்பதால் அவரது அவதார தினத்தில் அவரை மனதார வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கும் துன்பங்கள், தீமைகள் அனைத்தும் நீங்கி கிருஷ்ணரின் அருளால் நன்மைகள் நடக்கும் என்பது நம்பிக்கை. அதேபோல் கிருஷ்ண ஜெயந்தியில் வழிபட்டால் நமக்கு ஞானம், மன தெளிவு ஆகியவை கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. நாம் அனைவரும் பகவான் கிருஷ்ணர் அவதரித்த நாளையே ஆண்டுதோறும் கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுகிறோம். கிருஷ்ண ஜெயந்தியை கிருஷ்ண ஜென்மாஷ்டமி என்றும் பல்வேறு பெயர்களால் கொண்டாடி வருகிறோம். புராணங்களின் குறிப்பிட்டுள்ள குறிப்புகளின்படி கிருஷ்ணர் துவாபர யுகத்தில், அதாவது சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் கிருஷ்ணர் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. கிருஷ்ணர் அவதரித்த பட்சம் என்பதாலேயே தேய்பிறை பட்சங்களை கிருஷ்ணர் பட்சம் என்று அழைக்கிறார்கள். கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அன்று அவரின் குழந்தை பருவங்களை நினைவுபடுத்தும் விதமாக கண்ணனை குழந்தையாக பாவித்து வழிபடுங்கள். இந்த ஆண்டு ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை கிருஷ்ண ஜென்மாஷ்டமி கொண்டாடப்பட உள்ளது. இது ஆடி மாதத்தில் கடைசி நாளான ஆடி 31ஆம் தேதியன்று வருகிறது. அதோடு அன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி திதி இருந்தாலும் கார்த்திகை நட்சத்திரம்தான். அதனால் இது முருகப்பெருமானுக்குரிய ஆடி கிருத்திகை நாளாக கொண்டாடப்பட உள்ளது. ஆகஸ்ட் 17ஆம் தேதிதான் கிருஷ்ணர் அவதரித்த ரோகிணி நட்சத்திரம் உள்ளது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி அதிகாலை 1:41 மணி துவங்கி இரவு 11:13 வரை அஷ்டமி திதி உள்ளது. ஆனால் ஆகஸ்ட் 17ஆம் தேதி காலை 6:49 மணிக்கு ரோகிணி நட்சத்திரம் துவங்குகிறது. ஆகஸ்ட் 18ஆம் தேதி அதிகாலை 4:28 வரை ரோகிணி நட்சத்திரம் உள்ளது. தேய்பிறை அஷ்டமி ஒரு நாளிலும் ரோகிணி நட்சத்திரம் மறுநாளிலும் வருவதால் ஆகஸ்ட் 16, ஆகஸ்ட் 17 ஆகிய இரண்டு நாட்களில் எந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தியாக எடுத்துக்கொண்டு வழிபட வேண்டும், எந்த நாளில் கிருஷ்ண ஜெயந்தியை வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்ற குழப்பம் மக்களிடம் ஏற்பட்டுள்ளது. இதனால் முதலில் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணர் அவதரித்தது நள்ளிரவு நேரம் என்பதால் மாலை நேரங்களிலும் இரவு நேரங்களிலும் கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்ல, சாதாரணமாகவே கிருஷ்ணர் சிறையில் அவதரித்த நாளை கிருஷ்ண ஜெயந்தி என்று பலர் பகுதியினரும், மறுநாள் கோகுலத்திற்கு வந்த நாளை கோகுலாஷ்டமியாக சில பகுதியை சேர்ந்தவர்களும் கொண்டாடுவது உண்டு. அந்த வகையில் பார்த்தால் ஆகஸ்ட் 16ஆம் தேதி கிருஷ்ண ஜெயந்தியாகவும் ஆகஸ்ட் 17ஆம் தேதி கோகுலத்திற்கு வந்த கோகுலாஷ்டமியாகவும் கொண்டாடலாம். பொதுவாக அஷ்டமி திதியை மையமாக வைத்துதான் பெரும்பாலானவர்கள் கொண்டாடுவது உண்டு. அதனால்தான் அஷ்டமி திதியை குறிப்பிட்டு கிருஷ்ண ஜென்மாஷ்டமி என்று கோகுலாஷ்டமி என்றும் குறிப்பிடுகிறோம். அதனால் அஷ்டமி திதி வரும் நாளான ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்று மாலை நேரத்தில் கண்ணனை வீட்டிற்கு அழைத்து கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். கோகுலத்திற்கு கிருஷ்ணர் வந்த நாளை தான் கொண்டாடும் வழக்கம் உள்ளது என்பவர்கள் ஆகஸ்ட் 17ஆம் தேதி ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் கண்ணனை வரவேற்று கொண்டாடி மகிழலாம். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.